ஓம் நம சிவாய.
அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து வீடியோவில் போட்டுட்டு வரோம். கிழக்கு பார்த்த வீடு எந்த ராசிக்கு பொருந்தும், எந்த ராசிக்கு அதிகம் பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கிழக்கு பார்த்த வீடுங்க சிம்ம ராசி, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சிம்ம ராசி கண்டிப்பாக கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம். ஏன் சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அது சிம்ம ராசி. சூரியன் உதிக்கக்கூடிய திசை கிழக்கு. எனவே ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் சிம்ம ராசிக்காரர்கள் கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு அதே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பொருந்தும், மிக மிக நன்றாக இருக்கும். கன்னி ராசியில் சூரியனின் நட்சத்திரம் உத்திரம் உள்ளது, சித்திரை உள்ளது, ஹஸ்தம்னு சந்திரனின் நட்சத்திரம் உள்ளது. அப்போது கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம். அடுத்தது துலாம் ராசி. இந்த துலாம் ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே துலாம் ராசி சுக்கிரனோட வீடுங்க. துலாம் ராசி எல்லா திசையும் பொருந்துங்க. நீங்கள் ரொம்ப மிக மிக பழமையான புக்குகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு நாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட ஆற்காடு பஞ்சாங்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, துலா ராசிக்கு எல்லா திசையும் பொருந்தும். சுக்கிரனோட வீடு இல்லைங்களா, அதனால எல்லா திசையும் பொருந்தும்னு சொல்கிறாங்க. எல்லா திசையும் பொருந்தும் நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். ஆனால் வளர்ச்சியான திசை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு தெற்கு வடக்கு திசை தான் நூறு மார்க் சொல்லக்கூடிய பலன். கிழக்கு மேற்கு திக்குகளும் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பொருந்தும், கண்டிப்பாக பொருந்தும். அப்போ கிழக்கு பார்த்த வீடு நாம் எடுத்துக்கொள்வது சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, மகர ராசி, கும்பராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு தலைவாசல் வைத்து அமைக்கலாம். கமாண்டில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் என்னுடைய ராசிக்கு இப்போ கிழக்கு பார்த்த வீடு, எனது பிள்ளை ராசிக்கு நாளைக்கு வீட்டை மாற்ற வேண்டுமா, அல்லது பேரை பிள்ளை பிறக்கும்போது வேற ராசியில் பிறக்குமே, அப்ப திசையை மாற்ற வேண்டுமா? எதுவுமே தேவையில்லைங்க. நாம் கிழக்கு பார்த்த வீட்டில் வராண்டா பகுதியில் இருந்து வடக்கு பார்த்து வீட்டை விட்டு இறங்குமாறும் அல்லது வீட்டிற்கு செல்லுமாறும் இரண்டு படிக்கட்டுகள் அமைத்து கொண்டால் இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். கிழக்கு வடக்கு ரெண்டு திசையை நம்ம ஃபாலோ பண்றோம். இது ஒரு பரிமா பரிகார முறை மாதிரிங்க. இது நடைமுறையில் அநேக நபர்களுக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன். கரெக்டாக இருக்கு, நடைமுறையில் சரியாக உள்ளது.
எனவே கடக ராசிக்காரர்களும் கிழக்கு பார்த்த வீடு கட்டலாம். கிழக்கு பார்த்த வீடு ஆறு ராசி சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு ராசிக்காரர்களும் கிழக்கு பார்த்த வீட்டில் வசிப்பது மிக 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 மேன்மையான பலன்களையும் உயர்வான பலன்களையும் தரும். எல்லாரும் நாம் கூறிய இப்போ ஆறு ராசிக்காரர்களும் ஒரு வீட்டில் ஒருவர் இருந்தால் போதும். எல்லாரும் அதே ராசியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திக்குக்குரிய ராசிக்காரர் ஒருவர் இருந்தாலே மீதி நபர்கள் அவர்களுடன் சேர்ந்து வசிக்கும் போது அது நற்பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இதில் குழப்பங்கள் தேவையில்லை. சிறுகுடி கணித முறை போட்டிருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது ஒன்று போடுறோம், கிழக்கு பார்த்த வீடு. இந்த கிழக்கு பார்த்த வீடு வந்துங்க சதுரகுழியில் போடுறோம். சதுரகுழிங்கிறது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு பின்னாடி விளக்குறேன். சதுரகுழியில் இப்போ மனை போடுறோம். கிழக்கு பார்த்த மனை. கிழக்கு பார்த்த மனை பொதுவாக சரியாக கிழக்கு பார்த்தால் அது வந்து நாகமனை, பாம்பு மனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? நாகமனை பாம்பு மனை எல்லாம் ஒன்று தான். இப்போ இந்த நாகமனையில் மனை போடும்போது நம்ம கையாள வேண்டிய மிக முக்கியமான வாஸ்து விதிமுறைகள் என்னென்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். அடுத்தது வரைபடத்துக்கு போவோம். அடுத்தது சதுரகுழி கணித முறையை பற்றி பார்ப்போம். இந்த மனை போடும் விதம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, நம்ம கிழக்கு பார்த்த மனையை நோக்கி நிற்கிறோம்னு வச்சுங்க. இந்த கிழக்கு பார்த்த மனையில், அதாவது சவுத் சைடு தென்பக்கம் முடிந்தவரை காலி இடம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஒரு இரண்டடி மூன்றடி இருப்பது கண்டிப்பாக இருக்கலாம், மூன்றடி வரை இருக்கலாம், நான்கடியும் இருக்கலாம். முடிந்தவரை குறைவாக சந்து விடுவது நலம். இது முதல் முதல் கட்டம். ரெண்டாவது, மேற்கு பகுதி, கிழக்கு பார்த்த மனை இல்லைங்களா, மேற்கு பகுதியும் நாம் அதிக காலி மனை விடுவதை குறைத்து கொள்ள வேண்டும். மேக்சிமம் ஒரு எட்டு அடி விடலாம், அதிகபட்சம் பத்து அடி விடலாம். ஏன்னா கொல்லா பின்பக்கம் நாம் ஏதாவது பயன்படுத்துவதற்கு அந்த பத்தடிங்கிறது அதிகபட்சம். எட்டு அடி விடலாம், ஏழு அடி விடலாம்னு வச்சுங்க. அடுத்தது நார்த் சைடு, வடக்கு பக்கம். வடக்கு பக்கம் வந்துங்க முடிந்தவரை நாம் அதிக காலியிடம் வெற்றிடம் விடுவது நல்லது. குறைந்தபட்சம் ஒரு ஐந்து அடிக்கு மேல், ஒரு பத்தடி வரை விட்டால் நல்லது. நமக்கு மனை அதிகமாக இருக்குமானால் பதினஞ்சு அடி வரை விடலாம். ஏன்னா அங்கே கார் பார்க்கிங் இடம் வேண்டும், முன்பகுதியில் போர் அமைப்பதற்கு இடம் வேண்டும், பின்பகுதியில் வடமேற்கில் செப்டி டேங்க் அமைப்பதற்கு இடம் வேண்டும். இப்படி நாம் மனையை சரி செய்து கொண்டு நூல் கட்டுவது நல்லது. அதே முன்பகுதி கிழக்கு பார்த்த வீடுங்கிறதுனால முன்பகுதி எவ்வளவு விடலாம்னா, முன்பகுதி மேற்கு திசையை விட தெற்கு திசையை விட கிழக்கு திசை அதிக காலி மனை கட்டாயம் விட்டாக வேண்டும். சூரியன் உதிக்கக்கூடிய பகுதி. மேலும் அந்த மனை என்னன்னு சொல்லியிருக்கோம், பாம்பு மனை. பாம்பு மனைக்கு நம்ம ஈஸ்ட் சைடு அதிக காலியிடம் விட்டாக வேண்டும். அதிக காலியிடம் விட்டு வெற்றிடம் விட்டு மனை அமைத்து கொண்டால் சிறப்பான வாழ்க்கையும் சீக்கு நோய் நொடியற்ற வாழ்க்கையும் நம்மளுடைய அதாவது சந்ததிகளுக்கு உயர்கல்வியும் அமையும் என்பது மிக மிக உண்மை. அப்போ கிழக்கு பார்த்த மனையை நாம் அமைத்து கொள்ளும் போது அந்த கிழக்கு பார்த்த மனையில் பாம்பு மனைன்னு நம்ம பார்த்தோம். இந்த பாம்பு மனையில் கீரிமனை போடல் ஆகாது. கீரிமனைன்னு ஒரு அளவு இருக்குங்க. அந்த அளவுகளை பாம்பு மனையில் கண்டிப்பாக போடக்கூடாது. ஒரு கால் பாம்பு மனையில் கீரிமனையை போட்டு விட்டால் அதுதாங்க உயிருக்கு கண்டம், உயிருக்கு ஆபத்தானது. வீடு கட்டி குடி புகுவது கஷ்டம், கிரக பிரவேசம் செய்வது கஷ்டம். நாம் அந்த வீடு அதாவது வீட்டை கட்டி கொண்டிருக்கும் போது, அதாவது தச்சு செய்து கொண்டிருக்கும் போது அந்த வீட்டில் தச்சு செய்ய முடியாத அளவிற்கு சூழ்நிலை ஏற்படுத்தும். இது ரொம்ப முக்கியம். அடுத்ததுங்க, கிழக்கு பார்த்த வீடுன்னு இல்லைங்க, எத்திசை பார்த்த வீடாக இருந்தாலும் அதாவது நடு மையம் இருக்கு இல்லைங்களா? நடு மையம்னு சொல்லுது பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரம்மஸ்தானத்துல வால் வராம அவசியம் பார்த்துக்கணுங்க. பிரம்மஸ்தானத்துல சுவர் வரவே கூடாதுங்க. நேற்று ஒரு வீடு பார்த்தோங்க, கிழக்கு பார்த்த வீடு தான். இந்த கிழக்கு பார்த்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நார்த்தில் உள்கூடு பத்தடி இருக்கு, சவுத்தில் பத்தடி இருக்கு. பத்தும் பத்தும் இருபது அடி இல்லைங்களா? மூணு வாழையும் கூட்டினீங்கன்னா மும்முக்கா ரெண்டே கால், இருபத்தி ரெண்டு அடி மூணாம அகலம் கொடுத்துருக்காங்க வீடு. அப்போ பத்தும் பத்தும் இருபது அடின்னா நடு மையத்தில், அதாவது அதாவது பிரம்மஸ்தானத்தில் வால் உள்ளது. பிரம்மஸ்தானத்தில் சுவர் வைத்து விட்டார்கள். இதை சரி செய்வது முற்றிலும் கடுமை, சரி செய்ய முடியாதுன்னு சொல்லலாம். இது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த நடு மையத்தில் சுவர் இல்லாமலும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இது மிக மிக முக்கியம். இதை பிரம்மஸ்தானம் என்று கூறுவார்கள். பிரம்மஸ்தானத்தில் எந்தவித வெயிட்டும் இருக்கக்கூடாது, வால் இருக்கக்கூடாது. அந்த இடம் முற்றிலும் எம்டியாக ஃப்ரீயாக இருப்பதே நல்லது. அடுத்து நம்ம வரைபடத்துக்கு போவோங்க. வரைபடத்துல சதுரக்குழி கணிதத்தை பற்றியும் அந்த வரைபடத்தை பற்றியும் உங்களுக்கு நான் விளக்குறேன். நம்ம கிழக்கு பார்த்த வீடு பார்க்குறோங்க. இந்த கிழக்கு பார்த்த வீடு நாம் வீடியோவில் இதுக்கு முன்னாடி சிறுகுழி போட்டிருந்தோம். சிறுகுழியை பற்றி நம்ம பார்த்தோம், விளக்கணும். இது சதுரகுழி. சிறுகுழி என்பது எம்டி தெரு அருகாலுக்கும் கொள்ளை அருகாலுக்கும் உள்ள தூரமே சிறுகுழி. இப்போ நாம் பார்ப்பது சதுரகுழி. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கிட்டோம், வராண்டாவும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வேற ஒன்றுமே இல்லை, ப்ளஸ் வராண்டா. வராண்டாவை சேர்த்து இந்த பகுதியிலிருந்து கொள்ளை நிலை வரை நாற்பத்தி ஒரு அடி ஒன்பது அங்குலம். ஆறு மார்க்கு கவனிங்க, நாற்பத்தி ஒரு அடி ஒன்பது அங்குலம் சதுரகுழி. அகலம் பூச்சுடன் இருபத்தி இரண்டு எட்டு அடி ஒரு அங்குலம், இருபத்தி எட்டு அடி ஒரு அங்குலம்.
இதை நீங்கள் ஃபுல்லாக பெருக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத் எழுபத்தி மூணு வருகிறது. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு சதுரகுழி. இங்கே குழப்பக்கூடாது. சிறுகுழி முன் வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது சதுரகுழி. இந்த சதுரகுழி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று. நீளம், மொத்த நீளம் நாற்பத்தி ஒன்று ஒன்பது அங்குலம். இந்த வீட்டின் தென்வடல் அகலம் இருபத்தி எட்டு அடி ஒரு அங்குலம். இந்த வீட்டின் மொத்த நீளம், அதாவது மாடிப்படி போர்ட்டிகோ நீங்களாக, மாடிப்படி ஸ்டேர்கேஸ் போர்ட்டிகோ நீங்களாக, வராண்டா சேர்த்து நாற்பத்தி ஒரு அடி கீழ்மேல் ஒன்பது அங்குலம். இது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு சதுரகுழி. இவை பாம்பு மனை. பாம்பு மனைக்கு சிறந்த அளவு, மிக மிக சிறந்த அளவு, சிறப்பான அளவு. அப்போ நாம் இந்த மனையை கிழக்கு பார்த்த வீட்டில் அமைத்து கொண்டால் பொன்னான வாழ்க்கை அமையும். அதாவது இந்த வீட்டில் புத்திர பேறு சிறப்பு பெறும், கல்வி நிலை உயர்வு பெறும், வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு அமையும். எல்லாரும் தீர்க்க ஆயுளோடு இறைவனின் அனுகிர அனுகிரகத்தால், வாஸ்து வாஸ்து கிரக லட்சுமியின் அனுகிரகத்தால், வாஸ்து பகவானின் அனுகிரகத்தால் சிறந்த வாழ்க்கை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு சதுரகுழி பலன் அடுத்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றாங்க. இங்க கவனிங்க. தென்வாடல் இருபத்தி எட்டு அடி ஒரு அங்குலம், படத்தில் காட்டியபடி கீழ்மேல் நாற்பத்தி ஒரு அடி ஒன்பது அங்குலம். இங்க கவனிங்க, கர்ப்பம் ஐந்து. என்ன வருகிறது? சர்ப்ப கர்ப்பம். இதை தான் நம்ம பாம்பு மனைன்னு சொன்னோம். ஆறாம் மார்க்கு கவனிங்க, சர்ப்பசாரி மனை. இந்த மனையில் கீரி மனை போடல் ஆகாதுன்னு சொல்லியாச்சு, முன்கூட்டி சொல்லியாச்சு, போடக்கூடாது அப்படின்னாச்சு. அப்ப இந்த அளவு பாம்பு மனைக்கு மட்டுமே பொருந்தும். அடுத்தது ஆதாயம் ரூபாய் பன்னிரெண்டு, விரயம் அன்றாடம் செலவு செய்வது ஏழு, பன்னிரெண்டில் ஏழு கழித்தால் மீதி ஐந்து, ஐந்து மிச்சம், ஐந்து வருவது மிக மிக யோகம். அடுத்தது விரயம் சொல்லியாச்சு. அடுத்தது யோனி நம்பர் ஏழு கெஜ யோனி. அடுத்தது வாரம் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது திதி பனிரெண்டு துவாதசி. நட்சத்திரம் சுவாதி. இப்போ இங்கே கவனிச்சிங்கன்னா சுவாதி நட்சத்திரம் எங்கே இருக்குது? துளாராசியில் இருக்குது. அப்போது கிழக்கு பார்த்து இருந்தாலும் இந்த வீடு துளாராசிக்கு நூற்றுக்கு நூறு மார்க். ஏன் நட்சத்திரமே சுவாதி வந்துருச்சுங்க, சுவாதி வந்துருச்சு. அதே ராசியை முன் அடுத்த ராசியை பார்க்குறோம், ராசி மீன ராசி வருது.
அப்போ அடுத்தது லக்கணத்தை பார்க்குறோம். மிதுன லக்கணம் வருது. நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, ராசி மட்டும் இல்லை, லக்கணத்தையும் துலா ராசி தானா இல்லைங்க, துலா லக்கணத்தையும் நீங்கள் சேர்த்துக்கணும். ராசியும் பாருங்கள், லக்கணத்துக்கும் எடுத்துங்க. அப்போ லக்கணம் வந்துச்சுன்னா ராசியும் பாருங்கள். அடுத்தது யோகம், சித்த யோகம். அடுத்தது கரணம், பாலவக்ரணம், அம்சம், சக்தி அம்சம். அதே வயது எழுபத்தி ஒரு வயது மூன்றால் பெருக்க வேண்டும். இதை கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் உங்களுடைய கேள்வி இந்த இடத்துல கொஞ்சம் டவுட் வரலாம். ஏங்க எழுபத்தி ஒன்று மூணால் பெருக்கணும், வேறு நம்பர் இல்லைங்களா? ஒன்றால் பெருக்கலாம், ரெண்டால் பெருக்கலாம்னு சொல்லாமே. எழுபத்தி ஒன்று வரும்போது ஒன்றால் பெருக்கினால் அது கோயில், அது வந்து கோயிலுக்கு தான் ஒன்றால் பெருக்கணும். சரி, இரண்டால் பெருக்கக்கூடாதுங்களா? இரண்டால் பெருக்கினால் அது சீட்டு வீடு, ஓட்டு வீடு. மூன்றால் பெருக்கினால் அது ரூப் வீடு, ஆர்சிசி ரூப். இதாங்க இந்த கணக்கை நம்ம தொட்டோம்னா இது ரொம்ப விரிவாக போகும். இதுக்கு தனி வீடியோ பிற்காலத்தில் நம்ம பார்ப்போம். அடுத்தது பூதம், வாயு பூதம். நேந்திரம், இரண்டு கண்கள், ஒரு கண்ணும் இருக்கலாம், ரெண்டு கண்ணும் இருக்கலாம். கண் இல்லாமல் சைபர் வரக்கூடாது. அப்படியே நீங்கள் வரிசலாக பார்த்தீங்கன்னா இந்த தாராபலன் சந்திராபலன் இந்த வீடு கட்டுவதற்கு மட்டுமே பொருந்தும். அதை நம்ம வந்து பொது பலனாக பார்க்கக்கூடாது. அவரவர் வீடு கட்டும் ராசிக்கு தாராபலன் சந்திராபலன் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி நாம் கொடுத்திருக்கும் இந்த பாம்பு மனை அளவுகள் முன்காட்டிய வரைபடத்திற்கு ஒத்து போகக்கூடியது, சிறந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியது. எந்தவித கடன் தொல்லைகள், நோய் நொடிகள், பிணிப்பீடைகள் இதெல்லாம் இல்லாமல் சிறந்த வாழ்க்கையும் யோகமான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பார் என்பது மாற்று கருத்தில்லை. அமோகமாக வாழ்வீர்கள், சிறந்த வாழ்க்கை மேற்கொள்வீர்கள். வாய்ப்பு கிடைத்தால் இந்த படத்தை பயன்படுத்தி வீடு கட்டி வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.